ஒண்ணு, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் சென்னை கிளாம்பாக்கத்துல இருக்கா. கலைஞர் கருணாநிதி மத்திய பேருந்து நிலையம் திருப்பூர்ல. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திருச்சியில. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில. கலைஞர் கருணாநிதி பேனா நினைவகம் சென்னையில. கலைஞர் கோட்டம் திருவாரூர்ல. கலைஞர் கருணாநிதி நினைவு அருங்காட்சியகம் மதுரையில. கலைஞர் கருணாநிதி பல்கலைக்கழகம் கும்பகோணத்துல. கலைஞர் மு கருணாநிதி பொற்கிழி விருது. சரி, அடுத்து கலைஞர் கருணாநிதி பெயரில் மறுபெயரிடப்பட்ட கிழக்கு கடற்கரை பாதை ஈசிஆர் சென்னை. கலைஞர் மு கருணாநிதி அரசு மருத்துவமனை சென்னை. கலைஞர் மு கருணாநிதி பாலம் திருவாரூர். கலைஞர் மு கருணாநிதி பூங்கா கோவை. கலைஞர் மு கருணாநிதி மகளிர் மேம்பாட்டு திட்டம் தமிழ்நாடு. தமிழ்நாடு அரசால் மகளிர் மேம்பாட்டிற்காக தொடங்கப்பட்ட திட்டம் கலைஞரின் பெயரில் செயல்படுத்தப்படுகிறதா. அடுத்து கலைஞர் மு கருணாநிதி நூலகம் திருவண்ணாமலை. கலைஞர் மு கருணாநிதி அரங்கம் சேலம். கலைஞர் மு கருணாநிதி மாணவர் விடுதி தஞ்சாவூர். கலைஞர் மு கருணாநிதி விளையாட்டு மைதானம் நாகப்பட்டினம். கலைஞர் மு கருணாநிதி மணிமண்டபம் திருவாரூர். கலைஞர் மு கருணாநிதி பொறியியல் கல்லூரி திருவண்ணாமலை. கலைஞர் மு கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி திருவாரூர்.